சார், இப்போ பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு தந்திரத்தை கையாளுறாங்க, ராமர் கோயில் திறப்பை வந்துட்டு அரசியலாக்குறாங்க, தேர்தலுக்காக கொண்டு வரக்கூடிய வியூகம் தான் இது அப்படின்னு ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாருமே சொல்றாங்க. Is the true?
C, ஒரு கேள்வி கேட்குறதுக்கு ஒரு அருகதை வேணும். இதே போல் இந்த ஐஎன்டிஏ கூட்டணியில் நிறைய பேர் சொன்னாங்க, உங்களுடைய ஆட்களை கூப்பிடல. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அன்றைக்கி வந்து அந்த பிராண பிரதிஷ்டை அப்போ அந்த மேடையில் பிரதமர் narendra modi இருக்கார், மோகன் பகவத். ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து அவ்வளவு பண்ணுச்சு. இந்த விஹெச்பி தான் அந்த கேஸையே போட்டது. அவருடைய மனைவி ஆதித்யநாத் யோகி எங்கள் லோக்கல் சீஃப் சீஃப் மினிஸ்டர், வேறு யாரும் இல்லை. ஒரு உள்ளு இன்னும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அங்கே இல்லை. அவர் டெல்லியில் என்ன நடந்ததுன்னு அவர் வந்து சுவாமிநாராயண் கோயிலில் இருந்தார். நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அங்கே இல்லை, அவங்க காஞ்சிபுரத்தில் ஒரு கோயிலில் இருந்தாங்க. ஏன் எல்லாருடைய பெட்டாக இருக்கிற annamalai அவர்கள் அங்கே இல்லை, அவரும் இங்கே இங்கே இருந்தார். அப்புறம் தர்மேந்திர பிரதான் வந்து அவர் கட்டாக்கில் இருந்தார். எல்லாம் டாப் யூனியன் மினிஸ்டர்ஸ் வெளியில் இருந்தாங்க. அதாவது அவங்க எல்லா இடத்துலையும் வந்து கதிர்கள், சூரியன் கதிர்கள் மாதிரி பல இடங்கள்ல இருந்தாங்க. உடனே இவங்க வந்து அரசியல் அரசியல் அரசியல், இவங்க இவங்களை கூப்பிடல அவங்கள கூப்பிடலன்னு கேட்குறாங்களே, இவங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? பிரதமராக இருந்த ஒரு நரசிம்மராவுடைய இறப்பு மரணத்தை பற்றி தமிழ் மக்கள்கிட்ட நான் பேச விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி நாலில் இருபத்தி மூணாவது டிசம்பர் நரசிம்மராவ் இறந்து போகிறார். இறந்து போனோடனே ஒரு இடத்து அவர் வந்து டெல்லியிலே என்ன முயற்சி விடுங்கன்னு கேட்டார். ஈம சடங்குகள் அங்கே தான் பண்ணணும்னு. அவர் பையன் எடுத்துகிட்டு போகிறாரு, இங்கே வேணாம் அங்கே கூப்பிட்டு போ, அங்கே வேணாம் இங்கே கூட்டிகிட்டு போ. கடைசியில் சோனியா காந்தி வந்து இங்கேருந்து வெளியில் நீங்கள் கூட்டிகிட்டு போகணும், ஹைதராபாத்துக்கே கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி அந்த அந்த வந்து அது அந்த ஈம சடங்கு பண்ணுறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. கடைசியில் இது உண்மை, இந்திய மக்களுக்கு எல்லாரும் தெரியணும். அவர் ஹைதராபாத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ள டைம் ஆயிடுச்சு, அழுக ஆரம்பிச்சிருச்சு. அங்கே போய் அங்கே எரிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நாய்கள் சிலது வந்து அதை கொஞ்சம் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நம்ம இந்திய பிரதமருடைய ஈமைச்சடங்கு அப்போ நடந்த விஷயம். Dogs were actually biting on this. அந்த ரிப்போர்ட் வந்து ப்ரெஸ்ஸோட ரிப்போர்ட் இன்றைக்கி கூட நீங்கள் கூகுளில் போய் ப்ரெஸ் அடித்தா பண்ணலாம். இவங்க இவங்களை பிரதமராக இருந்தவரை பார்க்குறாங்க. டப்புன்னு ஒரு ஸ்டாப் பண்ணுறேன், அங்கேருந்து டப்புன்னு அது இவர் இறந்து போனார் வாஜ்பாய். பத்து கிலோமீட்டர் நடந்தாங்கங்க, பத்து கிலோமீட்டர் நடந்தாங்க. நான் பார்த்தேன். அத்வானி அத்வானி சார், அப்புறம் மோடிஜி, அமித்ஷாஜி, இவங்க எல்லாரும் கும்பலாக பத்து கிலோமீட்டர் நடந்து அந்த அந்திம் சம்ஸ்காரம்பாங்க, க இறுதி இது இது பண்ண இறுதி சடங்குகளை பண்ணிட்டு வந்தாங்க. இவங்க வந்து இவங்க ஆட்களை இப்படி பார்த்துக்கிறாங்க, அவங்க அவங்க ஆட்களை அப்படி பார்த்துருக்காங்க. நீங்கள் எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும் வித்தியாசத்தை. இவங்களுக்கு வந்து என்ன அருகதை இருக்குது? நீ அவனை கூப்பிட்டியா, அதாவது பாஜகவில் நீ இவனை கூப்பிட்டியா அவனை கூப்பிட்டியான்னு கேட்குறாங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பாஜகவுடைய ஒரு நிகழ்வே இல்லை. அது வந்து ஒரு ராம் ஜென்ம. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக வாழ்க பாஜக வாழ்கன்னு யாருமே கத்தலை. வந்து வாஜ்பாய் வா அத்வானி வாழ்கன்னு யாருமே கத்தலை. மோடிஜி வாழ்க மோடிஜி வாழ்கன்னு யாருமே கத்தலை. வெறும் ஜெய் ஸ்ரீராம் தான் கத்துனாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஜெய் ஸ்ரீராம் தவிர வேறு எதுவுமே கத்தலை. அதே போல் அவர் மட்டும்தான் இருந்தார். வெளியில் ஆயிரம் பேர் இருந்தாங்க. அந்த ஆயிரம் பேரில் மினிஸ்டர்ஸ் எல்லாம் இல்லை. அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த், தனுஷ் போன்ற ஆட்கள் இருந்தாங்களே தவிர, அதாவது ஹிந்து இது வந்து ஹிந்துவிசமையும் ராமரையும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்து ஆதரவளித்தவர்கள் தவிர, it was not a political event. ஆமாம், ஒரு நல்ல ஈவெண்ட் அப்படி இருந்தால் அது கொஞ்சம் அரசியல் செஞ்சு அதுக்கு கொஞ்சம் நமக்கு ஆதாயம் வாங்குறது வந்து மனித பண்பு, அரசியல் நீதி, அரசியல் ரீதி, அதை அவங்க பண்ணாங்க. ஸோ தயவுசெய்து இந்த மாதிரி கேள்விகள் கேட்கும்போது எல்லாரும் இருபத்தி மூணாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி நாலு மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டராக இருக்கார், என்ன நடந்துச்சுன்னு போய் படித்தாதான் உங்களுக்கு உண்மை வந்து வெளியில் வரும்.
ஓகே.
அப்போ தான் வந்திருக்காங்க, அப்போ தான் காங்கிரஸ் வந்தாங்க, மேலே வந்திருக்காங்க. அஞ்சாறு மாதத்துக்குள்ளே அவர் இறந்து போகிறாரு. அப்பேற்பட்ட ஒரு ஒரு இழுக்குள்ள ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வுனா நரசிம்மராவுடைய மரணம். அவங்க வந்து சொல்கிறாங்க, நீ ஏன் அவனை கூப்பிடலன்னு இதுக்குள்ளே கேட்குறாங்க. இது எப்படி கேட்குறது? நீ ஏன் உன் ஆளை பார்த்துக்கலையே, அப்புறம் இங்கே வந்து பாரு.
ஸோ அப்போது பாஜகவை சேர்ந்தவங்க யாருமே வந்துட்டு இதில் கலந்துக்கல. இதன் மூலமாக ஸோ ஒருவேளை அரசியலுக்காக இருந்தால் கண்டிப்பாக பிஜேபி எல்லாருமே கலந்துருப்பாங்க. யாருமே கலந்துக்காத ஒரு சமயத்தில் இதை வந்து வரக்கூடிய பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இல்லை இது வந்து அரசியல் வியூகம் பண்ணிக்காங்க, ராமர் கோயில் வச்சு இவங்க அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது வந்து மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் வந்து போக போக டிரான்ஸ்பேரன்சியால் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஒவ்வொருத்தரும் அந்த அபிப்பிராயம் போடும்போது மக்கள் வந்து அங்கே என்ன நக நடந்துச்சு, டே அவங்க பிஜேபி லாங் லிவ் பிஜேபின்னு கத்தவே இல்லையே, லாங் லிவ் மோடின்னு கத்தவே கத்தவே, பிஜேபி கொடிகள் கூட அங்கே இல்லையே, வெறும் ராமர் அனுமர் கொடிகள் தானே இருக்குது. அது மாதிரி ஹிந்துவிசம் வந்து பாஜகவோட பின்னி பிணைஞ்சிருக்கு. அதனால ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கும். அது வந்து ஒரு இயற்கையுடைய பாதையில் கிடைக்கிறது தான் சரின்னு மக்கள் புரிஞ்சிட்டாங்க, அவர் புரிஞ்சுக்கிட்டே இருக்காங்கங்கிறது தான் என்னுடைய என்னுடைய வாதம்.
சார், ராமர் கோவில் விஷயம் வந்துட்டு இந்தியாவை தாண்டி இப்போ உலக அளவில் எப்படி பார்க்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுடைய அறிதல்?
உலக அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா துபாயில், Abu Dhabi, Saudi Arabia, U K, U S, Singapore, Sri Lanka எல்லா இடங்களும் அடி பின்னிட்டாங்க. எல்லா நாடுகள்லையும் நான் நான் பார்த்தேன். ஆக்சுவலாக ஆஸ்திரேலியாவில், மெல்பர்னில், அடிலையில், சின்ன சின்ன கோயில்களில் வந்து எல்லாம் நாங்கள் வந்து அன்னதானம், ஸ்வீட் டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ உலகமே கொண்டாடுற ஒரு நிகழ்வு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாநிலத்தில் தான் அது கொஞ்சம் எதிர்ப்பு, கொஞ்சம் காழ்ப்பு. என்ன பண்ணுறது, தமிழ்நாட்டில் தான்.
Thank you.
நன்றி தேன், ரொம்ப நன்றி.